Welcome to Abdul Kalam Achievers Academy. So இன்றைக்கி நம்ம அந்த ஷெட்யூல் த்ரீயில் இருக்கக்கூடிய அந்த ஜிகே டாபிக்ஸில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹெல்பிங் நம்பர்ஸ். இந்த ஹெல்பிங் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் ஹெல்பிங் நம்பர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசையாக பார்த்துட்டு வரலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஸோ இந்த ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த ஹெல்பிங் நம்பர்ஸ். ஸோ இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். So hundred to so one two hundred வரைக்கும் இருக்கக்கூடிய ஹெல்பிங் நம்பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் நமக்கு தெரியும். ஸோ ஏதோ ஒரு ஃபைட் வந்துருச்சு அப்படின்னா ஸோ நூறுக்கு கால் பண்ணுங்கடா, நூறுக்கு ஸோ கால் பண்ணுங்கடா, போலீஸ் வந்து அள்ளிட்டு போகட்டும் ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காவல்துறை அப்படின்னா ஸோ நம்மளுக்கு ஞாபகம் வருது என்னது? ஸோ நூறு அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம்? ஸோ தீயணைப்புத்துறை நூற்றி ஒன்று, இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ். ஸோ ஆம்புலன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு எண்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ரெண்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு. ஸோ ஆம்புலன்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு எண்கள் வருது. ஸோ ஒன்று நூற்றி ரெண்டு, இன்னொன்று நூற்றி எட்டு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை. ஸோ போக்குவரத்து துறை பொறுத்த வரைக்கும் நூற்றி மூணுன்னு சொல்லுவாங்க. ஸோ போக்குவரத்து போக்குவரத்து அப்படின்னா ஸோ நூற்றி மூணு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ நூறுனா காவல்துறை, ஸோ நூற்றி ஒன்று தீயணைப்பு. ஸோ தீ அப்படின்னா ஒன்று தான், அப்போ நூற்றி ஒன்று தீயணைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நூற்றி ரெண்டு ஆம்புலன்ஸ், நூற்றி எட்டு அதுவும் ஆம்புலன்ஸ் சொல்லலாம். அப்புறம் நூற்றி மூணு. ஓகே, ஸோ அடுத்து பார்க்க போகிறது நூற்றி நான்கு. ஸோ நூற்றி நான்கு இந்த எண் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ மனச்சோர்வு மற்றும் தற்கொலை தடுப்பு. ஸோ இதுக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ இந்த நூற்றி நாலு அப்படிங்கிற எண்ணம் என்ன பண்ணுவாங்க? ஸோ யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ நாலு நாளாக பையன் நல்லா தான் இருந்தான், திடீர்னு என்னது பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிட்டான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு நாளாக பையன் நல்லா தான் இருந்தான், திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நூற்றி நாலு அப்படிங்கிறது ஸோ மனச்சோர்வு மற்றும் தற்கொலை தடுப்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய உதவி எண். ஓகேங்களா? அடுத்து ஸோ பெண்கள் பாதுகாப்பு. ஸோ பெண்கள் பாதுகாப்புக்கு மொத்தம் மூன்று எண்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒன்று என்னென்னா நூற்றி பன்னெண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்த மூன்று எண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெண்கள் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட முக்கியமான உதவி எண்கள். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு அரணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு அரண் இருக்கணும், பின்னாடி ஒரு அரண் இருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ஒன் எயிட்டி ஒனுக்கு பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு தெரியும் நேஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் டே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எட்டு கொண்டாடுவோம். அப்போ முன்னாடி ஒரு அரணாக இருக்கணும், பின்னாடி ஒரு அரணாக இருக்கணும். அப்போ நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது ஸோ மகளிருக்கான அந்த பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட எண். ஸோ வேறு என்ன அப்படின்னா அதேமாரி தான் முன்னாடியும் ஒரு அரண், பி அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு அரண். ஆனால் என்ன பண்ணுறாங்க, இப்போ ரெண்டு போன எழுந்திரிச்சு நூற்றி பன்னெண்டு. ஸோ பெண்கள் பாதுகாப்புனா நூற்றி பன்னிரெண்டு, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் ஒன், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ மார்ச் எட்டு முன்னாடி ஒரு அரண், பின்னாடி ஒரு அரண். ஓகே, அதுக்கடுத்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணால் டூ, இது வந்துடணும். ஸோ எப்படியும் ஒரு அரண் இருக்கணும். அப்புறம் இன்னொரு அரண், முன்னாடியும் பின்னாடி ஒரு அரண். அப்புறம் பத்து, பத்தில் ஒன்று மைனஸ் பண்ணால் ஒம்பது, அப்போ நூற்றி ஒன்பது ஒன்று அப்படின்னு வரணுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட பாதுகாப்புக்கான முக்கியமான உதவி எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே. ஸோ இந்திய ரயில்வே பொறுத்த வரைக்கும் ஒன் தேர்ட்டி நைன், நூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது இந்திய ரயில்வேக்காக கொண்டு வரப்பட்ட ஸோ முக்கியமான உதவி எண் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதேமாரி பெண்கள் பாதுகாப்புக்கு மறுபடியும் என்னத்துக்கு ஒன் எயிட்டி ஒன் வந்திருக்கு. ஸோ நான் அந்த ஆர்டரில் கொண்டு போயிருக்கேன், அதனால் இந்த ஒன் எயிட்டி மறுபடியும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பெண்கள் பாதுகாப்புனா மொத்தம் மூணு வரணும். ஸோ ஒன்று அரண், ஃபஸ்ட்டு பெண்கள் பாதுகாப்புனா அரண் வந்துடணும். ஸோ அரண் அப்படின்னா முன்னாடியும் ஒரு ஒன்று வரணும், லாஸ்ட்டாக ஒன்று ஒரு ஒன்று வரணும். ஸோ இன்னொன்று என்ன பண்ணலாம், ஸோ பத்து, ஸோ பத்தில் ஒன்று போனால் ஒம்பது, பின்னாடி ஒரு அரண் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து மார்ச் எட்டு நேஷ்னல் உமன்ஸ் டே, முன்னாடி ஒரு அரண் பின்னாடி ஒரு அரண். ஸோ அதுக்கப்புறம் நூற்றி பன்னெண்டு இந்த ஒரு எண். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பாதுகாப்புக்கு கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஹெல்பிங் நம்பர்ஸ் பார்த்தோம். ஸோ அடுத்து இந்த நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் கான்செப்டில் முக்கியமான எண்கள் அப்படிங்கிறதா இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கான்செப்ட். இதிலிருந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த ஹெல்பிங் நம்பர்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது thousand hundred to one eighty one வரைக்கும் பார்த்துருப்போம். ஓகே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ thousand nine hundred to nineteen sixty seven, இது ஒரு பார்ட், இது ஒரு பார்ட்டு. அதுக்கடுத்து செகண்ட் பார்ட் என்னது, இந்த நைன்டீன் நைன்டீன் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரத்த வங்கி தகவல் சேவை. ஸோ ரத்த வங்கி தகவல் சேவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரத்த வங்கி தகவல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து மின்சார உதவி எண். ஸோ மின்சார உதவி எண் அப்படிங்கிறது ஸோ பத்தொம்போது பன்னிரெண்டு. ஸோ பத்தொம்போது பன்னிரெண்டு அப்படிங்கிறது பன்னெண்டு மணி நேரம் கரண்டு கட்டு. ஸோ பன்னெண்டு மணி நேரங்கிறது என்னது? ஸோ கரண்ட்டு கட்டாகி போச்சு. எப்போவும் பன்னெண்டு மணிக்கு என்னது? ஸோ கரண்ட்டு கட்டாகி போயிடும். ஸோ அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து சென்னை மாநகராட்சியோட அவசர உதவி எண் என்னது? பதிமூணு பதிமூணு. ஸோ பத்து பொறுத்த வரைக்கும் பத்து. ஸோ பத்து எப்போ போவாங்க? அதாவது காயம் வந்துச்சுன்னா ரத்தம் வரும். ஸோ ரத்தம் வந்துச்சுன்னா அதை அதுக்கு அதுக்காக க்யூர் பண்ணுறதுக்கு என்ன போடுவாங்க? பத்து போடுவாங்க. ஸோ அதனால் பத்து ரத்த வங்கி தகவல் சேவை. ஸோ பன்னெண்டு மணிக்கெலாம் அது சம்டைம்ஸ்லாம் கரண்டு போயிடும். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெலாம் கரண்டு போயிடும். ஓகேவா? பன்னெண்டு மணிக்கெலாம் ரொம்ப கருக்கும்னு இருக்கும். அப்போ பன்னெண்டு மணிக்கு கரண்டு போன மாதிரி இருக்கும் நைட் டைம். ஸோ அதனால் மின்சார அவசர உதவி வேணும்னா ஸோ பன்னெண்டு மணிக்கு ஸோ கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் பதிமூணு. ஸோ சென்னை அப்படிங்கிறது மூணு. சென்னை அப்படின்னா மூணு. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸும் சென்னை அப்படிங்கிறது மூணு. ஸோ அப்போ பதிமூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சுற்றுலா விசாரணை, இதுவும் பதிமூணு தான். சுற்றுலா விசாரணையும் ஸோ பதிமூணு தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண் வங்கி. ஸோ கண் வங்கி அப்படின்னு ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பார்த்துட்டு ஸோ கண்ணே என்ன போயிடுச்சு? கலங்கி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண் வங்கி அப்படின்னா கண் அப்படின்னா என்னது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஞாபகம் வந்துடணும். ஸோ கண் கலங்கிடுச்சு, அந்த இன்சிடென்ட் பார்த்து கண் கலங்கிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து முப்பது சைபர் கிரைம். முப்பதுங்கிறது என்னது? Cyber crime. So அதிகமாக முப்பது ஏஜ் தாண்டினா என்ன பண்ணுவாங்க? ஸோ க்ரைம் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். ஸோ முப்பதுல க்ரைம் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். வேறு என்ன? ஸோ போதைப்பொருள் எதிர்ப்பு. போதைப்பொருள் எதிர்ப்பும் அதே முப்பத்தி மூணில். ஸோ சைபர் இது சைபர் க்ரைம் பண்ணுறது முப்பது, போதைப்பொருள் எதிர்ப்பு முப்பத்தி மூணு. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சைபர் கிரைம் முப்பது, போதைப்பொருள் முப்பத்தி மூணு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் குறித்த புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ நம்மளுக்கு தெரியும் இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டுமே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சி. ஸோ அதனால தான் என்ன இந்த ஜனவரி இருபத்தஞ்சி வாக்காளர் தினமாக கொண்டாடுவோம். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதையே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய தேர்தல் குறித்த புகார்களுக்கும் இந்த வருஷத்தையே என்ன பண்ணியிருப்பாங்க, புகார் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து குடும்ப அட்டை. ஸோ குடும்ப அட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஸோ நம்ம பசுமை புரட்சியெலாம் பார்த்துருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு ஏழுல தான் இந்த பசுமை புரட்சி அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ குடும்ப அட்டைக்கு என்ன பண்ணுவாங்க, அரிசி அப்படிங்கிறது இந்த பசுமை புரட்சியில் தான் கொண்டு வந்திருப்பாங்க நிறையா அரிசி கோதுமை. ஸோ அப்போ குடும்ப அட்டைக்கு அரிசி கோதுமை கொடுக்குறதெல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் இந்த ஒரு இதை பார்த்துடலாம். ஸோ ரத்த வங்கி, ஸோ பத்து, ஸோ பத்து போட்டால் ரத்தம் வரும், அதுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு பத்து போடுவாங்க, அதனால் பத்து. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது பன்னெண்டு மணிக்கெலாம் ரொம்ப கருக்கும்னு ஆயிரும், இருட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், மின்சாரம் போடுவாங்க. அப்போ மின்சாரம் பன்னெண்டு மணி. ஸோ பதிமூணு வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் எது ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றுலாவும் சென்னை பதிமூணு தான். ஸோ பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை பார்த்து கண்ணு கலங்கிருச்சு. முப்பது ஏஜில் சை க்ரைம் பண்ணுவான். முப்பத்தி மூணில் போதைப்பொருள் எதிர்ப்பு, போதைப்பொருள் பண்ணுவாங்க அந்த ஏஜில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேர்தல் புகார்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தேர்தல் ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்த நாள். அதனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அவசர உதவி என்ன கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து குடும்ப அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இந்த பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஆண்டுகளில் இந்த அறுபத்தி ஏழுகளில் என்ன பண்ணியிருப்பாங்க, அரிசி கோதுமை அப்படிலாம் ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா புரட்சி பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் அந்த என்ன பண்ணுறாங்க, குடும்ப அட்டைக்கு அரிசி கோதுமையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து ரெண்டு செட்டு பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது செட்டு பார்க்கலாம். ஸோ மூணாவது செட்டு பொறுத்த வரைக்கும் இது தௌசண்ட் இந்த ஒன் ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகும். ஒன் ஜீரோவில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஒன் ஜீரோவில் ஸ்டார்ட், ஒன் ஜீரோ ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி முப்பதுலேருந்து ஸோ ஆயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீ. ஸோ இதில் என்ன வரும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை. ஸோ நம்மளுக்கு தெரியும் தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம், என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். ஸோ அப்போ தேசிய என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர், அதுக்கப்புறம் இதிலிருந்து ஒரு பத்துக்கு வச்சுக்கோங்க, அது ஒரே ஆர்டராக தான் இருக்கணும். அப்போ முப்பத்தி மூணு, அப்புறம் இருபத்தி ரெண்டு இப்படிலாம் இருக்கும். அப்போ இதோடைய பத்து குறைச்சா முப்பத்தி மூணு. அப்போ தேசிய நெடுஞ்சாலைத்துறைனா அந்த என்ஹெச் தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அதிகமாக சொல்லுவோம், இதோட பத்து குறைச்சா முப்பத்தி மூணு. அப்போ தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா அழைக்கக்கூடிய அவசர உதவின்னா தேர்ட்டி த்ரீயை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து கோவிட். ஸோ கோவிட் டைமில் பொறுத்த வரைக்கும் இந்த செவன்ட்டி ஃபைவ் ஏஜ் அதிகமாக தாண்டினவங்களுக்கு எல்லாமே ஏஜான பர்சன் அதிகமாக அஃபெக்ட் ஆனாங்க, அதிகமாக டெத் ரேட் ரேட் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துச்சு. அப்போ கோவிட்னாவே செவன்ட்டி ஃபைவ் ஏஜ்க்கு மேலே தான் அதிகமாக டெத் ரேஷியோ இருந்துச்சு. அப்போ அதை க்யூர் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னால் அழைக்கிறதுக்காக ஸோ தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்ற எண்ணை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் காலம். ஸோ பேரிடர் காலம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது? ஸோ துவண்டு போகக்கூடாது. அதுலேருந்து என்ன பண்ணுறோம்? மீண்டும் எழுச்சி பெறணும், எழுணும். ஸோ அப்போ நார்மல் ப்ராப்ளம் இருந்தால் எழலாம், நார்மல் ப்ராப்ளமாக இருந்தால் ஒரு ஐட்டம் எழலாம். ஆனால் பேரிடர் அப்படிங்கிறது என்னது? ரொம்ப பேரிடர். பேரிடர் அப்படிங்கும்போது என்னது? ரெண்டு தடவை எழணும், எழுபத்தி ஏழு. அப்போ பேரிடர்னால் ரெண்டு தடவை ஏழு ஏழு ஏழுன்னு சொல்லிட்டு அதிகமாக கூப்பிடுவாங்க. அப்போ ஏழு ஏழு, அப்போ எழுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அதுக்கடுத்து பெண்கள் பாதுகாப்பு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஸோ ஒன் எயிட்டி ஒன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் டூ, இப்போ என்ன பார்க்குறோம்? So one zero nine one பெண்கள் பாதுகாப்புக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து நிலநடுக்கம். ஸோ நிலநடுக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாக நிலம் உடஞ்சி உள்ளே விழுந்துடும், ரெண்டாக நிலம் வந்து பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுரும், அதுதான் நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு, அப்போ தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. நிலநடுக்கம் அப்படின்னா ரெண்டில் தான் முடியணும், ரெண்டாக புலந்துக்கும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டில். ஓகே, அதுக்கடுத்து கடலோர பாதுகாப்பு. ஸோ கடலோர பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான சர்வீசஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலாட்படை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் படை. ஸோ இந்த கப்பல் படை அப்படிங்கிறது மூணாவது படை. கப்பல் எங்கே இருக்கும்? கடலோரங்களில் தான் இருக்கும். அப்போ கடலோர பாதுகாப்பு அப்படிங்கிறது மூணாவது படை. அப்போ ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மூணு வந்துச்சுன்னா என்னது? கடலோர கப்பல் படை. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன? அந்த நேஷ்னல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலைத்துறை. ரெண்டுக்கும் பார்த்துக்கோங்க, இங்கே ஒரு மூணு வருது, இங்கே ஒரு மூணு வருது, கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது பாது கடலோர பாதுகாப்பு, வெறும் முப்பத்தி மூணுங்கிறது தேசிய நெடுஞ்சாலைத்துறை. ஸோ அதுக்கடுத்து எய்ட்ஸ் விழிப்புணர்வு. ஸோ எய்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னுட்டு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாமல் அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு எடுத்து சரி பரவாயில்ல ஏழு உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு ஏழு ஏழு அப்படின்னா AIDS nineteen seven. Okay, so அதுக்கடுத்து குழந்தைகள் பாதுகாப்புங்கிறது நைன்டீன் எயிட். ஸோ இந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ ஐநா சபை என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயசு இருந்தால் குழந்தைகள் அப்படின்ட்டு கன்சிடர் பண்ணியிருப்பாங்க? எட்டு வய பதினெட்டு வயது. பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால், பதினெட்டு வயதுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணுவாங்க? குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த பதினெட்டில் பாதி என்னது? ஒன்பது. அதை நான் என்ன பண்ணுறது? ஒன்பது இப்படி போடுறேன், அவ்வளோதான், ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அப்போ ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது என்னது? குழந்தைகள் பாதுகாப்பு. ஸோ இது புரியுதா? ஸோ குழந்தைகள் பாதுகாப்புக்கான எண் என்னது? ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ ஐநா என்ன சொல்லியிருப்பாங்க? பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தால் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பதினெட்டில் பாதி ஒன்பது, ஜீரோ ஒன்பது. அப்போ ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது ஸோ குழந்தைகள் பாதுகாப்பு. அதுக்காக அவசர எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு பார்த்தோம். ஓகே, என்னோட தடவை ரிவிஷன் பண்ணிடலாம் இதை.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை பொறுத்த வரைக்கும் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அதிகமாக நம்ம தெரியும். அதனால் என்ன பண்ண போகிறோம், அதுலேருந்து ஒரு பத்தை குறைச்சா என்ஹெச் தேர்ட்டி த்ரீ, அப்போ டென் தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிறது என்ன, அது தேசிய நெடுஞ்ச தேசிய நெடுஞ்சாலைத்துறை அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம், கோவிட். ஸோ கோவிட் பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் ஏஜில் அதிகமாக டெத் ரேஷியோ இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, செவன் டென் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது கோவிட்டுக்காக கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ பேரிடர் காலம் அப்படிங்கிறது நார்மலாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா துவண்டு எழுன்னு சொல்லுவாங்க. ஸோ பேரிடர் அப்படிங்கிறதுனால ஏழு ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு ஏ ஏழு ஏழு, அப்போ எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது ஸோ பேரிடர் காலம். ஸோ பெண்கள் பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் one zero nine one one zero so nine one பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். பத்து வயசாக இருந்தாலும் சரி, தொண்ணூற்றி ஒரு வயசாக இருந்தாலும் சரி. ஸோ பெண்கள் அப்படிங்கிறது அது பாதுகாப்பாக இருக்கணும் ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பத்து பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்து பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பத்து நான் அப்படியே டேரெக்டாகவே போட்டேன். இன்னொரு பத்து என்ன பண்ண போகிறேன், ஒன்பதையும் ஒன்றையும் ஆட் பண்ணால் பத்து வரும். ஸோ அப்போ பத்து பத்து. ஓகேவா, இப்படி ஒன்று நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிலநடுக்கம், ரெண்டாக நிலம் உடஞ்சி போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாக நிலம் உடஞ்சி போயிடும். கடலோர பாதுகாப்புங்கிறது மூணு சர்வீசஸ் இருக்கும், தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை. கப்பல் படைங்கிறது மூணு, அதனால் மூணு தொண்ணூற்றி மூணு கடலோர பாதுகாப்பு. எய்ட்ஸ் விழிப்புணர்வு, தூண்ட போகாத ஏழு, அப்போ ஒரு தடவை ஏழுன்னு சொல்கிறாங்க. இப்போ எய்ட்ஸ் விழிப்புணர்வு. அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஐநா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பியிருந்தால் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ குழந்தைகள் அப்படின்ட்டு கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. நம்ம பதினெட்டில் பாதி ஒன்பது, ஜீரோ ஒன்பதுன்னு போட்டேன். அப்போ ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது ஸோ குழந்தைகள் பாதுகாப்பு அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே, அடுத்து இப்போ அந்த ஃபிஃப்டீன் பேஸ் பண்ணி சில எண்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே காவல்துறை. இந்த ரயில்வே காவல்துறை பொறுத்த வரைக்கும் ரயில்வே அப்படிங்கிறது ரெண்டு தண்டவாளம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா, ரயில்வே அப்படிங்கிறது ரெண்டு தண்டவாளம் இருக்கும். அப்போ ரயில்வேங்கிறது ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. ஓகே, ரயில்வே ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரெண்டு தண்டவாளம் இருக்கும் ரயில்வே காவல்துறை. அதே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே பாதுகாப்பு படை அப்படிங்கிறது, ரயில்வே பாதுகாப்பு படை இங்கே வெறும் ரயில்வே காவல்துறை மட்டும்தான். இங்கே பாதுகாப்பு படை அப்படிங்கிறதுனால பாதுகாப்புங்கிற ரெண்டு ரெண்டு வரணும். பாதுகாப்பு படை, அங்கே வெறும் ரயில்வே காவல்துறை, பாதுகாப்பு படை அப்படிங்கிற போது ரெண்டு ரெண்டு வரணும். ஓகே, அடுத்தது ஒன் த்ரீ டபுள் டூவில் வரும். ஓகே, அப்போ ஒன் த்ரீ டபுள் டூ பாதுகாப்பு படைனா டபுள் டூ. ஓகே, அதுக்கடுத்து விவசாயிகள் கிசான் சொல்லுவாங்க. ஸோ கிசான் கூட சொல்லுவாங்க. கிசான் விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க அழைக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னா ஸோ பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று. ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா நாம் ஸ்டார்டிங்கில் என்ன நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஆப்போசிட் தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபவுண்டேஷன் கரெக்டாக போட் போட்டால் தான் பில்டிங்ஸ் நல்லா இருக்குங்கிற மாதிரி, வினை விதை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி, நீ ஸ்டார்டிங்கில் பதினஞ்சு போட்ட அப்படின்னா உனக்கு லாஸ்ட்டாக தான் வரும், இது அப்படியே மாறி வரும், ஐம்பத்தி ஒன்றா வரும். அப்போ விவசாயம் பொறுத்த வரைக்கும் அந்த விதை விதைத்தவன் வினை அறுப்பான், வினை அறுப்பானா சம்திங், அது கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டான்னு தெரியல. அந்த இது பார்த்துக்கோங்க, விதை விதைத்தவன் வினை அறுப்பானா, வினை விதைத்தவன் விதை அறுப்பானா சம்திங். ஸோ அந்த விதை வினை அதை பேஸ் பண்ணி வந்துச்சுல்ல விவசாயிகள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த பதினஞ்சு ஐம்பத்தொன்று போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை மாணவர்கள். ஸோ பள்ளி கல்வித்துறை மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் one double four one seven. So one double four one seven. Okay, அதுக்கடுத்து மூத்த குடிமகன் பொறுத்த வரைக்கும், குடிமக்களை பொறுத்த வரைக்கும் இது அப்படியே ஆர்டராக வந்துடணும். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் அப்படின்னு சொல்லணும். அங்கே நூற்றி நாற்பத்தி நாலு பார்த்தோமா, இங்கே நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதோடைய ஆறு ஏழு கூட்டிலும் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களை பொறுத்த வரைக்கும் ஒன் டூ ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பரும் வரும். அப்போ ஒன் டூ ஸோ த்ரீ அங்கே லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. ஸோ த்ரீ டூ ஆட் பண்ணால் ஃபைவ்னு வரும். ஒன் டூ ஃபைவ் த்ரீ. அப்போ ஒன் டூ த்ரீ லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. த்ரீ டூ ஆட் பண்ணால் ஃபைவ் வரணும். இது மூத்த குடிமக்கள். ஓகே, பள்ளி கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் one double four one seven. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இது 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 மட்டும் போதும், அதிகமாக கேட்க மாட்டாங்க. கேட்க மாட்டாங்க மீன்ஸ் இது இம்பார்ட்டன்ட் இவ்வளோ தான், இதை தாண்டி அதிகமாக போகாதுன்னு சொல்ல வரேன். ஓகே, ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்துட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு கொஷின் அப்படிங்கிறத கேட்டால் ஈஸியாக வாங்கிடலாம். ஓகேங்களா? Thank you.